ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வாழ்வில் வரும் சிக்கல்கள் தடங்கல்கள் பனியைப் போல் விலகிவிடும். எண்ணங்களே வாழ்வின் சுவர்கள். தொடர்ந்து ஓர் எண்ணம் மனதில் இருந்தால் அதுவே செயலுக்கு நம்மை அழைத்துச் செல்லும். சாதாரண எறும்பு கூட வரப்போகும் குளிர்காலத்தினை கருத்தில் கொண்டு சேமித்து வைக்கிறது. கொடிய பனிகாலத்தை கடக்க சைபீரியாவில் இருந்து வேதாரண்யம், கோடிக்கரை, வேடந்தாங்கலுக்கு வருகின்றன பறவைகள். அப்படி சின்ன சின்ன உயிரினங்கள் கூட சிக்கல்களை புரிந்து கொண்டு சிறப்பாக வாழும்போது நாம் மட்டும் சிக்கல்களைக் கண்டு ஏன் நிலைகுலைந்து தடுமாறிப் போகின்றோம்? சிக்கல்கள் வரும்போது மனதை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள இயலாமல் வெடித்து வன்முறையில் இறங்கி மேலும் மேலும் சிக்கலை வளர்த்து கொள்கின்றோம். சவால்கள் என நினைத்து சந்திப்போம். வேலைக்கு போகும் இடத்தில் ஏற்படும் தொல்லைக்கு பயந்து வேறு ஊருக்கு மாறுதல் வாங்கி செல்கிறோம். நம் வாழ்க்கை நம் கையில் இல்லை என்று புலம்பி தவிக்கின்றோம். சிக்கல்களைக் கண்டு அஞ்சி ஓடினால் சிக்கல்களும் நம்மை விடாமல் துரத்தும். ஆனால் துணிந்து நின்றால், சிக்கல்களை எதிர்கொண்டால் சிக்கல்கள் சிதறுண்டு போகும். இதுதான் சவால் என நினைத்து எதிர்நோக்கும் மனப்பாங்கு. தேனீக்கள் கொட்டுமே என்று அஞ்சிக் கொண்டே இருந்தால் என்றைக்கும் நம்மால் தேனின் சுவை உணரவே முடியாது. அலைகள் ஓய்ந்த பின் கடலில் நீராடலாம் என்றால் குளிக்க முடியாது. சிக்கல்களை உடனே தீர்க்க முயல வேண்டும். தைரியமாக சிக்கலை எதிர்கொள்ள வேண்டும். நமது முழு ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். இருட்டாக இருக்கிறது என்று புலம்புவதை விட்டு சிறு விளக்கை கொளுத்த முயல்வதே உயர்ந்தது என்கிறார் தாகூர். சிக்கல்கள் என்ன என்பதை புரிந்து செயல்படுவோம். இதுதான் சிக்கல் என்று புரிந்து சவால் என நினைத்து எதிர்கொள்வதே சிக்கலை தீர்க்க உதவும் எளிய வழி. சிக்கல்களை தூள் தூளாக்கி சிறகடிப்போம். சிக்கல் என்றால் வார்த்தையை அகராதியில் இருந்து அகற்றிவிட்டு சவால் என்று பழக்கப்படுத்திக் கொள்வோம். இன்றைய நற்சிந்தனைகளின் வழி நடப்போம் அனைவரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.